இந்த செவிலி அடிக்குது பாருங்கள். இத்தனை நாளாக நான் கேட்டேன், செவிலியே அடிக்கலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடுறேன் தாயி அப்படின்னு சொன்னேன். இத்தனை நாளாக அவள் உத்தரவே கொடுக்கல. நான் தனியாக தான்டா இருப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா. ஆனால் இன்னைக்கு 2 லட்சம் மக்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த 2 லட்சத்தில் குறைஞ்சது 1 லட்சம் மக்களுக்கு இந்த panthakali amman வந்து குலதெய்வமாக தான் இருக்கும். ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக செல்வ செழிப்பாக இருந்துச்சு அப்படின்மே வந்து சொல்லலாம். பார்க்கவே ரொம்ப மனசுக்கு வேதனை அடிக்கக்கூடிய ஒரு நிலைமையில வந்து இன்றைக்கி panthakali amman கோவில் வந்து இருக்குது. கூடிய விரைவில் இதை நம்ம சுத்தம் பண்ணி மக்கள் அவங்களுடைய நேர்த்தியை சரி செஞ்சு அவங்க வந்து தங்குறாப்புல நம்ம இந்த இடத்த வந்து ஆக்க போகிறோம். என்னோட சேர்ந்து கை கொடுத்து வாங்க நண்பர்களே. ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இப்போது panthakali amman கோவிலில் தான் இருக்கேன். இந்த panthakali amman கோவில் வந்து ராமேஸ்வரத்தில் ராமர் பாதத்துக்கு கீழே இறக்கத்தில் வந்து இருக்குங்க. ராமேஸ்வரத்தில் பெரும்பான்மையான ஊர்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த panthakali amman வந்து ஒரு குலதெய்வமாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரியப்படுத்தணும். இன்னையிலேருந்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக செல்வ செழிப்பாக இருந்துச்சு அப்படின்மே வந்து சொல்லலாம். செல்வ செழிப்புங்கிறது செல்வத்தை மட்டும் நான் சொல்லலை, செல்வம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த அளவுக்கு கலகலகலன்னு இருந்த ஒரு இடம். இன்றைக்கி வந்து மங்கி போய் அங்கங்கே கருவடைகள் வளர்ந்து போய் பார்க்கவே பார்க்கவே ரொம்ப மனசுக்கு வேதனை அடிக்கக்கூடிய ஒரு நிலைமையில வந்து இன்றைக்கி panthakali amman கோவில் வந்து இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பத்திரகாளி அம்மன் கோவிலில் எப்படி இரவு பொழுதில் தங்கி அவங்களுடைய நேர்த்தியை வச்சு சரி பண்ணி போவாங்களோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் அவங்க ஒரு நேர்த்தி வச்சுப்பாங்க. அந்த நேர்த்தி சரியாச்சு அப்படின்னா வந்து வாரம் வாரம் இங்கே வந்து தங்குவாங்க. இன்றைக்கி அந்த தங்குறதுக்கான சூழ்நிலை இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து நடு காட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறனால அந்த சூழ்நிலை இல்லை. அது மட்டும் இல்லை, சூழ்ந்து வெறும் கருவையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தா மக்களுக்கு கண்டிப்பாக பயம் ஏற்படும். இந்த கோவிலை பாருங்களேன். ஸோ இந்த இடம்லாம் வந்து காற்று அதிகமாக பண்ணி வந்து இந்த மரத்தில் உள்ள கிளைகள் எல்லாம் கொட்டி அங்கங்கே எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து இந்த கோவிலுக்குன்னு சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை வைக்கிற அறை, அந்த இடத்துக்கு போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து இங்கே உள்ள அந்த காட்டு முள் அது வந்து படர்ந்து எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. இந்த இடம் பாதை மட்டும்தான் சரியாக இருக்குது. மற்றபடி ஃபுல்லாமே வந்து கருவிகள் முளைச்சிருச்சு. அதனாலேயே இங்கே வந்து யாருமே வந்து தங்க மாட்டேங்கிறாங்க. என்னையோட குலதெய்வம், எனக்கும் இது வந்து குலதெய்வம் தான். எனக்கு வந்து ரொம்ப மன வேதனையாக இருக்குங்க. நான் இப்போ தான் வந்தேன், இங்கே யதார்த்தமாக வந்தேன். ரொம்பவுமே வந்து சுத்தம் இல்லாமல்னு சொல்ல முடியாது. இங்கே கோயில் பூசாரி ஒருத்தர் இருக்கார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு இதை சுத்தம் பண்ணுவார். அது மட்டும் கிடையாது, எங்கள் தாத்தா அவர் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இங்கே விளக்கு மாதிரிலாம் கிடக்கும். அவர் அது மட்டும் கிடையாது, அவர் ஒரு தனியாக ஒரு சீசர் கம்பி வாங்கி வச்சுருக்காரு. அதை எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணிட்டு போவார். எங்கள் தாத்தா தான் சொல்லப்போனால் மெயினாக இந்த கோவிலை வந்து க்ளீனாக வச்சுக்கிறவருமே சொல்லலாம், வெளிப்புறத்தில் ஃபுல்லாக. ஏன்னா அவருக்கும் வயசாயிருச்சு. இந்த இடத்துல இருக்கிற எந்த ஒரு கருவடைகளையுமே வந்து வெட்டி க்ளீன் பண்ண முடியல.
ஸோ நான் வந்து என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, எனக்கு மனவேதனையாக இருக்குது. இந்த கோவிலில் கண்டிப்பாக வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு 2 லட்சம் மக்கள் இருந்தாங்க அப்படின்னா, அந்த 2 லட்சத்தில் குறைஞ்சது 1 லட்சம் மக்களுக்கு இந்த panthakali amman வந்து குலதெய்வமாக தான் இருக்கும். நான் இந்த கோவிலை கையில் எடுத்து மீட்டெடுக்க போகிறேன். இந்த இடத்த தான் நம்ம வந்து சுத்தம் பண்ண போகிறோம். சுத்தம் பண்ணி இந்த கோவிலை வந்து நம்ம மீட்டு எடுக்க போகிறோம். பல வருடங்களாச்சு இதுக்கு கும்பாபிஷேகம் வச்சு, இன்னும் கும்பாபிஷேகம் வைக்கல. அதுக்கான வழிகளை பார்ப்போம். பெயிண்ட் அடிக்காமல் அங்கங்கே உறிஞ்சு உறிஞ்சு போய் கிடக்கு. எத்தனையோ மக்கள் இந்த ஆத்தாவுக்கு வந்து, இந்த ஆத்தா வந்து உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவி, பணமாக கேட்கல, உங்களால் முடிஞ்ச உதவி, உங்களுடைய உழைப்பை கண்டிப்பாக கொடுங்க. முடிஞ்சால் வாங்க, வாங்க வந்து எங்களோட சேர்ந்து இந்த கருவடையெல்லாம் க்ளீன் பண்ணுங்கள். அப்படி முடியலையா தயவு செய்து யாருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி அவங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். ஸோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கூடிய விரைவில் நான் இதை வந்து மீட்டெடுத்து கும்பாபிஷேகம் நடத்தலாம் அப்படின்னு இருக்கேன். கும்பாபிஷேகம் கண்டிப்பாக பண்ணணும். அது மட்டும் கிடையாது, வெள்ளி செவ்வாழை விசேஷமாக நான் இந்த தெய்வத்தை, இந்த அம்மாவை வந்து விசேஷமாக கொண்டாட போகிறேங்க. ஸோ அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும். அம்மாவை பாருங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப உக்கிரமானவங்க ஸ்ரீ panthakali amman. கேட்ட வரத்தை கொடுப்பாங்க. நானும் பல முறை இங்கே வந்திருக்கேன். ஆத்தா வாசலில் வந்து விழுந்து கேட்டிருக்கேன், ஆத்தா ஏன் இப்படி தனியாகவே நீ இருக்க, தயவு செய்து நீ ஒரு உத்தரவு கொடுதாயி, உன் இடத்த வந்து சுத்தம் பண்ணி 4 மக்கள் வர்ற, இந்த செவிலி அடிக்குது பாருங்கள். இத்தனை நாளாக நான் கேட்டேன், செவிலியே அடிக்கலை. 4 மக்கள் வர்ற ஒரு தலமாக வந்து மாற்றி தாரேன் தாயி, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடுறேன் தாயி அப்படின்னு சொன்னேன். இத்தனை நாளாக அவள் உத்தரவே கொடுக்கல. நான் தனியாக தான்டா இருப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா. ஆனால் இன்றைக்கி நான் இங்கே வந்தேன். இங்கே வந்த உடனே நான் மனசார நினச்சிட்டு வந்தேன், ஆத்தா உன் இடத்த பார்க்க எனக்கு அழுக வந்துருச்சு. உண்மையிலுமே அழுதுட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. உன் இடத்த பார்க்க எனக்கு அழுக வந்துருச்சு. இதை நான் சுத்தம் பண்ணி மக்கள் ஜெய் ஜெயின்னு வர வைக்க போகிறேன் தாயி. அதுக்கு நீ உதவி பண்ணணும், உன்னோட மக்களை நீ தான் இழுத்து கூட்டிகிட்டு வரணும், அதை சரி செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். உத்தரவு கொடுத்தா. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கங்கே செவிலி அடிக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம மீட்டெடுப்போம். கூடிய விரைவில் மக்கள் எல்லாருமே இங்கே வந்து தங்குற மாதிரி ஒரு முடிவு எடுப்போம். பரம்பரை பரம்பரையாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த panthakali அம்மனை எங்கள் குடும்பம் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இங்கே வந்து சுற்றி வந்து காடு, அப்போ வந்து வெறும் ஒத்தடி ஒரே ஒரு மரம், அந்த மரத்துக்குள்ளே காடு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே தான் வந்து எங்கள் தாத்தா வந்து விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தார். இந்த செவிலி மறுபடியும் அடிக்குது பாருங்கள். விட்டு கொடுக்க மாட்டா. எப்படி விட்டு கொடுப்பா? ஏன்னா பெருமைக்காக சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சின்ன பிள்ளையில சும்மாவே ஓடியாந்து காடு தான், காடாக இருந்தாலும் இங்கே வந்து கிடந்துருவானா, பயமே இல்லாமல் வந்து கிடப்பானா. அந்த அளவுக்கு இவளை வந்து என்னை வந்து பாதுகாத்தா. ஸோ என்னையை பாதுகாத்த இவளை நான் பாதுகாக்காமல் விடலாமா? விடக்கூடாது. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இன்னையிலேருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே பிரம்மாண்டமாக ஆக்கணும். அது என்னோடய ஆசை.
இந்த ஆத்தாவை குலதெய்வமாக வச்சுருக்க எல்லாரோடைய ஆசையும் அதுவாக தான் இருக்கும். அவங்களுக்கு வர முடியாத சுச்சுவேஷன். கண்டிப்பாக சொல்கிறேன், மீட்டெடுப்போம். அதாவது இதை ஃபுல்லாக சுத்தம் பண்ண போகிறேன். சுத்தம் பண்ணி வர்ற மக்கள் அவங்களுடைய நேர்த்தியை சரி பண்ணி, கண்டிப்பாக அம்மா வந்து அவங்களுடைய நேர்த்தியை வந்து சரி பண்ணி வைப்பாங்க. அது 100க்கு 100% உண்மை. ஏன்னா அப்படி அவங்க நேர்த்தி வச்சுக்கிட்டனால கட்டப்பட்ட பில்டிங் தான் அந்த இருக்கிற panthakali amman கோவில். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு தெய்வத்தை இந்த அளவுக்கு மங்க போடுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இருக்கிற கருவடையப்பெல்லாம் சுத்தம் பண்ணி ஒரு மக்கள் வந்தாங்க அப்படின்னா தங்குற நிலமையில நான் வந்து வைக்க போகிறேன். அதாவது இங்கே விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய்க்கிழமையில விசேஷம். வெள்ளி செவ்வாய்க்கிழமையில நானே அந்த பூசாரி அவர்கிட்ட கேட்டுட்டு நானே வந்து பூஜைகள் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நானே வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணலான்னு இருக்கேன். என்னோட சேர்ந்து கை கோர்க்கிறதுக்கு நீங்களும் கை கோர்த்து இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இளைஞர்கள் கண்டிப்பாக முன்னெடுத்து வருவீங்க. ஏன்னா முன்ன மாதிரிலாம் கிடையாது. இளைஞர்கள் எல்லாருமே வந்து சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னிலை, அதாவது தனக்குத்தான் அப்படிங்கிறத மறந்து அடுத்தவர்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்மளோட இளைஞர்கள் வந்து வந்துட்டாங்க. அதில் ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த இளைஞர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் தரேன். அது மட்டும் கிடையாது, ஒரு புதுசாக ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், ஸ்ரீ panthakali amman ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழுவில் வந்து கண்டிப்பாக சேர்ந்துக்குங்க. கூடிய விரைவில் இதை நம்ம சுத்தம் பண்ணி மக்கள் அவங்களுடைய நேர்த்தியை சரி செஞ்சு அவங்க வந்து தங்குறாப்புல நம்ம இந்த இடத்த வந்து ஆக்க போகிறோம். என்னோட சேர்ந்து கை கோர்த்து வாங்க நண்பர்களே. இதில் வந்து ஆண்பால் பெண்பால் யாரும் தனித்தனியாக நான் பிரிக்க விரும்பலை. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருமே நம்மளுடைய நண்பர்கள் தான். கண்டிப்பாக இணைஞ்சு இந்த இடத்த மீட்டெடுப்போம். வாங்க, ஒன்றாக சேர்ந்து போராடுவோம்.